பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி எட்டு, இறை வார்த்தை இருபத்தி ஒன்று. ஆண்டவரே, என்னை கைவிடாதேயும், என் கடவுளே, என்னை விட்டு அகன்று விடாதேயும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை கேட்கக்கூடிய நீங்கள் நிறைவோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் கடந்து செல்வீர்களாக. இந்த நாளிலே ஆண்டவரை நாம் தேடி வந்திருக்கின்றோம், ஆண்டவரை நாடி வந்திருக்கின்றோம். அவருடைய கரத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையிலே நீங்கள் நிறைவு அடையும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை விட்டு அகலாத கடவுளாக நான் இருக்கின்றேன், உங்களை விட்டு பிரிந்து செல்ல முடியாத ஒரு கடவுளாக நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, நம்மை விட்டு பிரிந்து செல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் துணையாக வரும் பொழுது நம்மால் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியும். ஏனென்றால் அந்த சாதிக்கக்கூடிய பலத்தையும் அந்த சாதிக்கக்கூடிய வல்லமையும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு நற்கருணையின் வழியாக கொடுக்கின்றார். எனவேதான் அன்பார்ந்தவர்களே, கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக நற்கருணை நாதரை உங்களுக்கு முன்பாக நிலைநிறுத்தி ஜெபிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையையும் அவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். நீங்கள் எல்லோரும் எனக்காக ஜெபிக்கிறீர்கள். அதை கேட்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு அருள் நிறைந்த மரியை சொல்லி ஜெபியுங்கள். அதுவே எனக்கு பலனாக இருக்கும். ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ எதிரிகள் உண்டு, எவ்வளவோ சோதனைகள் உண்டு, எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு. அந்த நேரத்திலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தாங்கிக் கொண்டு என்னை விட்டு அகலாமல் என்னோடு அவர் நடப்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அதே அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த நாளில் நம்மை தேடி இந்த நேரத்திலே இந்த பரிசுத்தமான பலி மேடையில் இருந்து ஆசீர்வதிக்க அவர் சித்தமாய் இருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது நமக்கு தெரிவது இல்லை. வியாதி நோய் வந்துவிட்டால் எப்படி ஜெபம் செய்ய வேண்டும் என்பதும் நமக்கு தெரிவது இல்லை.
ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எவ்வாறு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதும் நமக்கு தெரிவது இல்லை. ஆண்டவர் நம்மை விட்டு அகலாமல் இருக்க வேண்டுமே என்றால் நமக்குள் பரிசுத்தமும் நமக்குள் உண்மையும் நமக்குள் ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவர் தந்த சமாதானமும் மன நிறைவும் இருக்க வேண்டும். நீங்கள் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று இரண்டிரை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கேட்க முடியாத அளவுக்கு என்னுடைய காதுகள் மந்தமாகிவிடவில்லை, கொடுக்க முடியாத அளவுக்கு என்னுடைய கைகள் குறுகி போய்விடவில்லை. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இடையே ஒரு பிளவு இருக்குமே என்றால் அது நீங்கள் செய்த பாவமே என்று அவர் நமக்கு இந்த நாளிலே சொல்லுகின்றார். ஆண்டவர் எவ்வாறு நம்மை விட்டு பிரிகின்றார்? நாம் பாவம் செய்யும் பொழுது. ஆண்டவர் எப்பொழுது நம்மிடம் கடந்து வருகின்றார்? நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாட்களிலே ஆண்டவர் இல்லாமல் வாழக்கூடிய அநேக பேர் இருக்கிறார்கள். ஆண்டவரை விட்டு பிரிந்து வாழக்கூடியவர்கள் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்ட நாம் ஜெபிக்கும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். எனவே நோய்வாய்ப்பட்டவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சோதனை வந்துவிட்டால், பிரச்சனை வந்துவிட்டால் நம்மால் ஜெபிக்க முடியவில்லை. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உடலிலே ஒரு நோய் வந்துவிட்டது என்றால் நம்மால் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஜெபிக்க முடியவில்லை. மருத்துவர்கள் கைவிடக்கூடிய நேரத்தில் தான் ஆண்டவரை தேடி நாம் ஓடி செல்வோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? திருப்பாடல்கள் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், படுக்கையில் இருக்கலாம், ஐசியூவில் இருக்கலாம், மருத்துவமனையில் இருக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், உங்களை விட்டு அகலாமல் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு துணை செய்யக்கூடிய ஒரு கடவுளாக அவர் கடந்து வருகின்றார். எனவே அவர் நமக்குள் கடந்து வரும் பொழுதுதான் நாம் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் முடியும். அவர் நம்மோடு கூட இருப்பார். மூன்று யோவான் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வதைப் போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே உங்களை விட்டு அவர் அகலும் பொழுதுதான், அகன்று போகக்கூடிய நேரத்தில் தான் எல்லாவித பிரச்சனைகளும் வருகின்றது. அந்த பிரச்சனையில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி தவித்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்கள், பார்த்தமேயு குருடனுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது.
அவனுடைய அவனுக்கு பார்க்க முடியவில்லை. எல்லோரும் இயற்கையை ரசிக்கிறார்கள், நடமாடும் மனிதர்களை பார்க்கிறார்கள், குடும்பத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிறார்கள், நல்ல ஒரு செயல் செய்கிறவர்களை பார்க்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கிறார்கள், எல்லாவித செயல்களையும் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களுடைய கண் பார்வை நிமித்தம் இந்த சகோதரனுக்கு கண் பார்வை இல்லை. அந்த நேரத்திலே அவனுடைய வாழ்க்கையில் ஒரு தேவை இருக்கின்றது. அப்பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே கடந்து செல்கிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனே அவர் கூக்குரலிட்டு கூட கூப்பிடுகின்றார், இயேசுவே, தாவீதின் மகனே, என் மீது இரங்கும், என் மீது மனம் இரங்கும் என்று சொன்ன உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில் கடந்து செல்லுகின்றார். அதே போல் சக்கேயு வாழ்க்கையில் பார்க்கின்றோம். அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே, இந்த நாளில் நீர் நான் உம்மை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு மன உறுதியோடு அவர் அந்த காட்டு அத்தி மரத்தின் மீது ஏறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உற்று கவனித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், இன்று நான் உன்னோடு உன் வீட்டிற்கு கடந்து வந்து உணவு அருந்துவேன் என்று சொன்ன உடனே அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். பாருங்கள், இயேசு அவருடைய வாழ்க்கையில் கடந்து வந்தார். இந்த நாளிலும் உங்களை விட்டு அகல மாட்டேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகின்றார். எனவேதான் திருப்பாடல்கள் நான்கு நான்கை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், என்னை குணப்படுத்தும் என்கின்ற அந்த குரலை கேட்டு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் குணப்படுத்துகின்றார். எனவே நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே, நீரே எங்களுடைய தலைவர், நீரே எங்களுடைய மீட்பர், எங்களுக்கு துணை செய்ய விரைந்து வாரும் அப்பா என்று சொல்லி இந்த நேரத்திலே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களாம். நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காகவும் காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களை விட்டு பிரியாதபடி, எங்களை விட்டு அகன்று போகாதபடி உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு நீர் கடந்து சென்று விடாதபடி, கைவிடாதபடி பக்க பலனாய் இருக்கின்றீரே. இரவும் பகலும் எங்களை பாதுகாக்கின்றீரே. இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்ததை போல் எங்களை பாதுகாக்கின்றீரே. இந்த நேரத்திலும் கூட எங்களை தொடர்ந்து பாதுகாத்து ஆசீர்வதிப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்திப்பீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக, நிம்மதியை கொடுப்பீராக. என் ஆண்டவர் விட்டு கொடுத்த அந்த சமாதானத்தை, விட்டு சென்ற அந்த சமாதானத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் துணை செய்ய நீர் கடந்து வருவீராக.
படுக்கையில் இருக்கிறவர்கள் எழுந்து நடப்பார்களாக. என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியாய் இருப்பார்களாக. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசும் தாயே, உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். உங்களை விட்டு அகலாத தெய்வமாக இருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.